வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். Special TET அறிவிக்கை TRB இணையதளத்திலிருந்து நீக்கம் ஏன்? தற்போது TRB இணையதளத்திலிருந்து அறிவிப்பு நீக்கப்பட்டுள்ளன. சிறப்பு தகுதி தேர்வு 17/12/2012க்கு முன்னர் பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு மட்டுமே. அதன் பிறகு வந்த, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு மூலமாக பணியமர்த்தப்பட்ட ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு எழுத வேண்டிய அவசியமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு முடிவுகள் திருத்தங்கள் செய்ய வாய்ப்பு. 11/10/2025 நடைபெற்ற தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வுக்கான இறுதி விடைக்குறிப்பு 12/11/2025 அன்று மற்றும் தேர்வரது மதிப்பெண் விவரங்கள் அரசு தேர்வுகள் இயக்ககத்தின் www.dg.tn.government.in என்ற இணையதள முகவரியில் 18ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் அதை திருத்தம் செய்யலாம். TNTET 2025 தேர்வு முடிவுகள் எப்போது வெளியிடப்படும்? வரும் ஜனவரி மாதம் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடைபெற இருப்பதால் தற்போது நவம்பர் 15 மற்றும் 16 தேதிகளில் நடந்த TNTET 2025 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் தேர்ச்சி பெறாதவர்கள் குறித்த விவரங்கள் தேவைப்படுகின்றன. இந்த தேர்வு முடிவு தெரிந்தால் மட்டுமே தேர்ச்சி பெறாதவர்கள் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு குழப்பமில்லாமல் விண்ணப்பிக்க ஏதுவாக இருக்கும். எனவே இந்த TNTET 2025 தேர்வு முடிவுகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் டிசம்பர் 31க்குள் வெளியிட ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. 32,438 காலி பணியிடங்கள் RRB தேர்வு ஒத்திவைப்பு. நவம்பர் 17 முதல் டிசம்பர் கடைசி வாரம் வரை நடக்கவிருந்த குரூப் D பணிகளுக்கான தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக RRB அறிவித்துள்ளது. மேற்கண்ட தேர்வு வரும் 27ஆம் தேதி முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் நாளை முதல் இதற்கான இடம் தேதி விவரங்களை இணையதளத்தில் அறியலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. தேர்வுக்கு 4 நாட்கள் முன்பாக இ-கால் லெட்டர்ஸை டவுன்லோடு செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு www.rrb.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். KV பள்ளிகளில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கு 14,967 காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. KV பள்ளிகளில் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கு 14,967 காலி பணியிடங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு www.kvsangathan.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.